Zeal Healing நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான angels message என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் triple five angel number type பண்ணுங்கள். எதனால் அப்படின்னா ட்ரிபிள் ஃபைவ் ஏஞ்சல் நம்பர் வந்து ரொம்ப அருமையான ஏஞ்சல் நம்பர். நம்மளோட லைஃப்பில் வந்து ஒரு ஒரு பெரிய பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை கொடுக்கறது. இந்த ட்ரிபிள் ஃபைவ் போர்ட்டலும் வந்து இந்த மந்த் வருது. திங்கக்கிழமை வரக்கூடிய மே அஞ்சாம் தேதி ட்ரிபிள் ஃபைவ் போர்ட்டல். நான் உங்களுக்கு வந்து இதுக்குண்டான ஷார்ட்ஸ் கொடுத்துருக்கேன். சப்போஸ் யாராவது அது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் இங்கே ஒரு டைம் சொல்லிடுறேன் தெளிவாக. ட்ரிபிள் ஃபைவ் ஏஞ்சல் நம்பர் நமக்கே தெரியும். மே அஞ்சாம் தேதி பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது, மூணு ஃபைவ் வருது. ஸோ இந்த அன்னைக்கு நம்ம வந்து இதை போர்ட்டல் டேன்னு சொல்லலாம், இல்லை நம்மளோட விஷ் மேனிஃபெஸ்டேஷன்னு சொல்லலாம். நம்ம என்னெல்லாம் நினைக்கிறோமோ இந்த ட்ரிப் ட்ரிபிள் ஃபைவோட எனர்ஜியோடு சேர்த்து நமக்கு கூடிய சீக்கிரத்தில் சக்ஸஸ் ஆகி கொடுக்கும். ஸோ இதுக்கு என்ன பண்ணலான்றதை மட்டும் சொல்கிறேன். ஒரு சின்ன பேப்பரில் உங்களோட விஷஸ் எழுதுங்க. எனக்கு இந்த மாதிரி கல்யாணம் ஆகணும்னு நினைக்கிறீங்க, இப்போ இந்த மாதிரி எக்ஸாமில் நல்லா மார்க் எடுத்து பாஸ் ஆகணும், இல்லை வந்து இந்த மாதிரி வேலை கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், ஒரு மாற்றம் கிடைக்கணும், இந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகணும், ஒரு வீடு வாங்கணும், என்ன மாதிரி உங்களுக்கு ஒரு விஷ் இருக்கோ அதை வந்து ஒரு சின்ன பேப்பரில், பெரிய ஸ்டோரி இல்லாமல் கரெக்டாக குட்டியாக வந்து அந்த சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணி ஒரு சின்ன பேப்பரில் எழுதுங்க. இப்போவே எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா வந்து கண்ணாடி கிளாஸ், அந்த கண்ணாடி கிளாஸில் விசிபிளாக சீ த்ரூவாக இருக்க மாதிரி கண்ணாடி கிளாஸை அந்த பேப்பருக்கு மேலே வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் அஞ்சாந்தேதி, அதாவது மே அஞ்சாந்தேதியிலேருந்து அஞ்சு நாளைக்கு இதை ஃபாலோ பண்ணணும். ஸோ அதை வச்சுட்டு ஒன்று காலையில் ஃபைவ் ஏஎம் விடிகாலையில், இல்லைன்னா ஈவினிங் ஃபைவ் பிஎம், இந்த மாதிரி அஞ்சாம் தேதியிலிருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது ஒம்போதாம் தேதி வரைக்கும் காலையில் ஃபைவ் ஏஎம் இல்லாட்டி கை ஈவினிங் ஃபைவ் பிஎம் இந்த டைமில் அந்த பேப்பர் அதே தான் இருக்கும். அந்த பேப்பருக்கு மேலே நீங்கள் இந்த தண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த தண்ணியை மூடி வச்சுக்கோங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. தண்ணியை மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன விஷ் வந்து நினச்சிருக்கீங்களோ அது அப்படியே நினச்சிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக அது சீக்கிரம் நடக்க போகுது. அதுக்குண்டான எஃபர்ட்ஸ் நீங்கள் எடுக்க போகிறீங்க, அதுக்குண்டான வேலைகள் எல்லாமே நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட வேலையும் நீங்கள் பண்ணுறீங்க, உங்களுக்கு சுற்றி எல்லா விஷயங்களும் ஃபேவராக நடக்குது அப்படின்னு நினச்சி அந்த தண்ணியை ஃபுல்லாக குடிச்சிருங்க. ஒரு சின்ன கிளாஸ் தான் குடிக்க முடியும்ல, ஃபுல்லாக குடிச்சிட்டு திருப்பி அந்த தண்ணி வாட்டர் வந்து ஃபில் பண்ணி வச்சுருங்க. பண்ணி அதே இடத்துல வச்சுருங்க. அதே மாதிரி அடுத்த நாள் அந்த டைம் பீரியடில் அந்த தண்ணியை குடிங்க. கண்டிப்பாக இந்த ட்ரிபிள் ஃபைவ் மேனிஃபெஸ்டேஷன் மெத்தட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸோட, நம்மளை பாதுகாத்துட்டு இருக்க குலதெய்வத்தோட பிளெஸ்ஸிங்ஸோட கண்டிப்பாக நடக்கும். ஃபாலோ பண்ணி பாருங்க. அதுக்கு மேலே உங்களோட டேட் ஆஃப் பர்த் அஞ்சில் வருது அப்படின்னா அஞ்சு ஓகே, அஞ்சாம் தேதியில் பிறந்திருந்தீங்க, இல்லை பதினாலாம் தேதியில் பிறந்திருந்தீங்க, இந்த மாதிரி கூட்டு எண் அஞ்சு வருது உங்களுக்கு, ஹோல் டேட் ஆஃப் பர்த்தோட கூட்டு எண் அஞ்சு வருதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு இது பயங்கர சக்ஸஸை கொடுக்கும். இந்த டேயை மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பண்ணுங்கள். ஓகே, இந்த வரக்கூடிய மே பதினஞ்சாம் தேதி நம்மளோட டேரட் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. நிறைய பேர் எப்போ எப்போன்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கிளாஸ் தான் இருக்கும், இயர்லி ஒன்ஸ் தான் மோஸ்ட்லி இருக்கும். ஸோ இந்த மே பதினஞ்சாம் தேதி டேரட் கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாரெல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ வாங்க. இது வந்து பேசிக்லேருந்து அட்வான்ஸ்ட்லேருந்து எல்லாமே இந்த டென் டேஸ் கிளாஸில் உங்களுக்கு இருக்கும். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்க அந்த நம்பரில் கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கோங்க. அங்கே வாங்க, பத்து நாள் ஒன்றா ட்ராவல் பண்ணுவோம். கிளாஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், அப்படியே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். உங்களுக்கு நிறைய விஷயம் அதில் வந்து இதெல்லாம் இருக்கா, இப்படி நடக்குமா அப்படின்னு நிறைய கூஸ் பம்ப்ஸ் ஆகக்கூடிய மொமெண்ட்ஸ் எல்லாம் அந்த tarot reading கிளாஸில் வந்து உங்களுக்கு ஏற்படும். ஒவ்வொரு கார்டும் உங்களுக்கு ஏற்படுத்தும் அந்த மாதிரி. ஸோ பயங்கர எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான கிளாஸும் கூட. ஸோ வாங்க, டென் டேஸ் ஒன்றா ட்ராவல் பண்ணலாம் tarot reading கூட. ஓகே, இந்த வாரத்துக்கு உண்டான ஏஞ்சல் மெசேஜ் என்னன்னு பார்க்கலாம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை ஸ்ட்ராங்காக நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். குளிருது. ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு நிறைய விஷயத்தில் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அவேர்னஸோடு இருக்கணும். இது வந்து கரெக்டு தானா, சிலர் சொல்கிறாங்கன்னா சொல்கிறாங்கன்றத அப்படியே பிலீவ் பண்ணாமல் உங்களோட தாட்ஸை வந்து அந்த இடத்துல வைக்கணும். நீங்கள் நினைக்கிற விஷயத்த வந்து தெளிவாக நீங்கள் சொல்லணும். அவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னால் எல்லாமே சரியாக தான் இருக்கும் அப்படின்றது இல்லாமல் உங்களோட தாட்ஸு, உங்களோட அவேர்னஸ் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து முக்கியமான விஷயங்கள்ல உங்களோட அட்டென்ஷன் இருக்கணும். இப்போ வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை சுற்றி இருக்க டீம் மெம்பர்ஸ் வந்து உங்களை கேட்காம சில விஷயத்த பண்ண வேண்டாம். உங்களோட அட்டென்ஷன் அந்த இடத்துல இல்லாமல் பண்ணிட வேண்டாம். ஏன்னா உங்களை மீறி உங்களை சுற்றி இருக்கவங்க பண்ணுறது ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால இந்த வாரம் நீங்கள் ரொம்ப அவேர்னஸாக இருக்கணும். ஃபுல்லாக, அதாவது ரொம்ப ஆக்டிவாக இது எல்லாமே இது கரெக்டாக நடந்துச்சா, இது கரெக்டாக நடந்ததா அப்படின்ற மாதிரி தெளிவாக. இப்போ வந்து நீங்கள் ஒரு டீம் மேனேஜராக இருக்கீங்கன்னா உங்களோட டீம்மேட்ஸ்லாம் பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணுறாங்களான்றது அந்த ஒரு கண்காணிப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறப்போ உங்களோட டீமோட சக்ஸஸ்ஸு, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் சேஃபர் சைடில் இருக்கிறது, இதெல்லாம் நடக்கும். சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ், அதாவது ஒரு கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் எல்லாம் நடக்கும்ல, அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் நடக்காமல் இருக்கிறதுக்கு உங்களோட அவேர்னஸ் வந்து இந்த இடத்துல பெட்டராக இருக்கும். அப்படியே கண்காணிச்சிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நைட் டைம் செக்யூரிட்டி கார்டு மாதிரி அப்படியே கண்காணிச்சிட்டே இருக்கணும். தூக்கமே வந்தாலும் இழுத்து பிடிச்சிட்டு கண்காணிப்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் இந்த வாரம் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய சைன்ஸ் தெரியும். சில விஷயம் வேண்டாம் அப்படின்னா அதுக்குண்டான சைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்ட ஆரம்பிக்கும். இது வந்து வேணாம், இப்போ வந்து ஏதாவது கீழே பொருள் உடஞ்சிருச்சு அப்படின்னா முக்கியமாக விஷயம் பேசிகிட்டு இருக்கப்ப இது வேண்டாம் அப்படிங்கிறது உங்களோட மனசில் உறுத்து, உங்களோட மனசுக்கு அது தெளிவாக தெரியும். இது ஓகே, இது கரெக்டாக இருக்குது, நல்லா இருக்குது, எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. சில வேண்டான்றதையும் உங்களோட மனசு தெளிவாக வந்து குழப்பம் இல்லாமல் சொல்லும், இது வேண்டாம் அப்படின்றது. ஸோ அந்த சைன்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டக்கூடிய டைம் வந்து இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்கள் பழைய விஷயங்களை வந்து அப்படியே தூக்கி போட்டுறணும். எதையுமே மனசில் வச்சிருக்க கூடாது. யாரு மேலேயுமே வந்து அந்த ஹர்ட்ஃபுல் மூமெண்ட்ஸை வச்சிருக்கவே வேணாம். அவங்க சிலர் வந்து உங்களுக்கு சொல்லி சில விஷயத்த வந்து கமிட்மெண்ட் கொடுத்து ஏமாத்திருக்காங்க. அது வந்து ஏமாத்துனாங்கன்னு போயிட்டு போது விட்டுரு அப்படின்ற மாதிரி உங்களோட மனசுல அவங்களெல்லாம் வந்து தூக்கி போட்டணும். அதை நினச்சிட்டே இருந்தீங்க, இப்படி இப்படி வந்து இப்படி சொன்னவங்க இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா தேவையில்லாத உங்களோட ஹாப்பினஸ், உங்களுக்கு வரக்கூடிய டேஸை வந்து குழப்பிட்டு இருக்கும். ஏன்னா அந்த விஷயம் கனெக்ட் ஆகி வேற இடத்துல வந்து உங்களுக்கு அதையே காட்ட ஆரம்பிக்கும். அதனால அதை அப்படியே தூக்கி போட்டுட்டு நீங்கள் உங்களோட டேவை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணுறது தான் உங்களுக்கு பெட்டராக இருக்குது. அதே மாதிரி படிக்கிறவங்க வந்து இப்போ இதுதான் இவ்வளோதான் படிக்கணுன்ட்டு ஒரு சாப்டர் ஒரு போட்டு வச்சுருப்பீங்க. அதை விட அந்த அவுட் ஆஃப் the box நீங்கள் இன்னும் நிறைய நாலேஜ் கெயின் பண்ணுறது தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஏன்னா வந்து ஒரு சின்ன சர்க்கிள் ஆ இது போதும், இதை நான் படித்தேன்னா இது எனக்கு சரியாக போயிடும் அப்படின்னு நினை இது கரெக்டாக நான் மார்க் வாங்கிடுவேன்னு நினைப்பாங்க. பட் அதை மீறி அவுட் ஆஃப் the box நீங்கள் ரொம்ப ஓப்பன் ஆகி திங்க் பண்ணணும். நிறைய விஷயத்த நீங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. அது கற்றுக்கணும்னு நினச்சிட்டிங்கனாலே அதுக்குண்டான வேஸ் வந்து க்ரியேட் ஆகும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கொடுக்கறது, இல்லை உங்களோட டீச்சர்ஸ் வந்து இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா கிளாஸஸ் எடுத்து சொல்லி கொடுக்கறது, அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறப்ப தானாக அதுக்குண்டான வே ஓப்பன் ஆகும். இன்னும் பெட்டராக கற்றுக்குவீங்க. மேரேஜ்க்காக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தூரத்து சொந்தத்துலேருந்து ஒரு அல ஒரு வரன் வந்திருக்கு, இவங்க தூரத்து சொந்தக்காரங்க இந்த மாதிரி ஒரு இடத்துல இப்படி ஒரு வரன் இருக்குது அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வரத்துக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதிலிருந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ரொம்ப அருமையாக இருக்குது. நம்பர் டூ நினச்சவங்களுக்கு நீங்கள் வந்து ரொம்ப தைரியமாக இருக்கணும். நீங்கள் வந்து சில நேரத்தில் இதை முடியுமான்னு ஒரு கேள்வி கூட உங்களோட மைண்டில் நினைக்கவே வேண்டாம். ரொம்ப போல்டாக இருங்க, ரொம்ப தைரியமாக இருங்க. தைரியம்னா எந்த மாதிரி தைரியம்? டிராகன்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த சைனீஸோட டிராகன்லாம் அப்படியே அதை பார்த்தாலே வந்து அப்படியே சீறி பாஞ்சிட்டு வரும்ல, அந்த அளவுக்கு தைரியமாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா இந்த தைரியமே உங்களுக்கு போதும். உங்களுக்கு வந்து டிவைன் ஃபோர்ஸஸ், மைட்டி கனெக்ஷன்ஸ்லாம் சொல்லுவோம். அந்த மைட்டி ஃபோர்ஸஸ்லாம் உங்களுக்கு அப்படியே சப்போர்ட்டிவாக இருக்குது. அப்போ இப்போ வந்து கடவுள் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாரு. இப்போ அப்படி தான் இருக்குது. சரி, உனக்கு வந்து கரெக்டான பாதையில் நான் கூட்டு போகிறேன், உனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாரு. ஆனால் இங்கே உங்களை வந்து கை பிடிச்சி கூட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காரு. ஆனால் நீங்கள் வந்து ஐயோ அங்கே கை பிடிச்சிட்டுலாம் எனக்கு நடந்து வர பயமாக இருக்கு, நான் ஒரு கதவு சாத்திட்டு நான் ரூம்குள்ளே உட்காந்துக்கிறேன் அப்படின்னு இருந்தால் எப்படி போய் உங்களை இழுத்து பிடிச்சிட்டா போவாங்க? நீங்கள் தைரியமாக நான் வரேன், நான் செய்யறேன் அப்படின்னு நீங்கள் உங்களோட போல்ட்னஸை காட்டுங்க. உங்களுக்கு வந்து டிவைன் கனெக்ஷன்ஸ் ரொம்ப பெட்டராக இருக்குது. அதனால அந்த சப்போர்ட்டோட உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற வேலைகளை தெளிவாக பண்ணுவீங்க. எந்த விஷயத்துக்கும் நீங்கள் ஹோல்டுலேயே வைக்க வேண்டாம். இப்போ இது பண்ணுமா, பண்ணியே ஆகணும், நான் இப்போவே பண்ணி ஆகணும். யாராவது வந்து உங்களை நீங்கள் ஒரு அடம் பண்ணுறீங்க, இதை உடனே பண்ணணும், அப்புறம் கூட பண்ணலாமே அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் எங்கேயுமே வந்து ஸ்டாப் பண்ண வேண்டாம். உடனே ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆக்ஷன்ஸ் வந்து எடுக்கிறது ரொம்ப பெட்டராக இருக்குது. உங்களுக்கு இந்த வாரம் வந்து ரொம்ப நல்லா அதிர்ஷ்டமாக இருக்குது. இந்த அதிர்ஷ்டமே உங்களை நெக்ஸ்ட் லெவலுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நீங்கள் இப்படி உங்களை இமேஜினேஷன் பண்ணுங்க. அந்த ஒரு பெரிய டிராகன், ரொம்ப பெரிய டிராகன், யாருமே அந்த பக்கத்தில் வர முடியாது. அதுக்கு மேலே நீங்க உக்காந்துட்டு அப்படியே பறந்து போறீங்க. அவ்வளோ ஒரு எனர்ஜி, ஃபோர்ஸ்ஃபுல்லான எனர்ஜி உங்ககிட்ட இருக்கு. அதை வந்து நம்ம சக்ஸஸ் தான் பண்ணணும். அதாவது நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு எடுத்துட்டு தான் போகணும், அப்பதான் சக்ஸஸ் ஆகும் அப்படின்றத மட்டும் நினைங்க. எந்த இடத்துலையும் சந்தேகம் வேண்டவே வேணாம். இப்போ நீங்கள் உங்களோட க்ரோத்துக்கு வந்து காரணம் அப்படின்னா நீங்கள் ஒன்று தான். நீங்கள் வந்து க்ரோத் எந்த எந்த லைஃப்பில் எந்த இடத்துலையுமே பண்ண மாட்டேங்கிறீங்கன்னா அதுக்கும் நீங்கள் தான் காரணம். ஸோ எல்லாமே உங்கள் மேலே தான் இந்த பொறுப்பு இருக்குது. அதனால ஸ்ட்ராங் அண்ட் ஸ்ட்ரென்த்தோட பிரேவாக இருங்க. உங்களோட ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். ஹெல்த்தில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் சரியாகி நீங்கள் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய தன்மை வந்து இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வந்து எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கோ ஏதாவது ஒரு பார்ட்டிக்கோ இல்லை யார் வீட்டுக்காகவோ போகிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த இடத்துல சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருப்பீங்க. நீங்கள் சொல்கிற வார்த்தைகளை அவங்க வந்து கேட்பாங்க. அது வந்து நீங்கள் அவங்களோட பெரியவங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட சின்ன வயசாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல உங்களோட வார்த்தைக்கு வந்து ரொம்ப நல்ல மதிப்பு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நினச்ச கோயிலுக்கு அப்படியே ஈர்த்துட்டு போகும் உங்களை. நீங்கள் நினச்ச ச பிடிச்ச கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வர்றதுக்கு உண்டான அமைப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவே வந்து நீங்கள் ஏதாவது ஹீலிங் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இல்லை மெடிடேஷன் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு டீப்பர் லெவலில் கனெக்ஷன் மெடிடேஷனில் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதெல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். டிவைன் எனர்ஜிஸ்லாம் பர்ஃபெக்டாக அலைண்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களோட லைஃப்பை யார் வந்து ஷைன் பண்ணுறாங்களோ, உங்களுக்கு ஹாப்பினஸை கொடுக்குறாங்களோ, உங்களுக்கு நிஜமாலுமே உங்கள் உண்மையாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறாங்களோ, நிஜமாலுமே உண்மையாக ட்ரூவாக லவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறாங்களோ, நீங்கள் அவங்க கூட இருங்க. அவங்க வந்து நிஜமாலுமே உங்களுக்கு கேர் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து பேசாமல் இருந்தீங்கன்னா கூட அவங்களால அதை புரிஞ்சுட்டு ஏன் இப்படி இருக்கான்னு கேட்டு உங்களுக்கு அந்த சப்போர்ட்டை கொடுக்கக்கூடிய எனர்ஜி இருக்குது. அதே மாதிரி வேற யாரு உங்க மேல வந்து பேசுறாங்க, ஆனா சில போட்டிகள் பொறாமைகள்லாம் பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க ரொம்ப வருஷத்து ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலுமே சரி, அவங்களெல்லாம் விட்டு நகர்றது தான் உங்களுக்கு சேஃபா இருக்கு. நீங்க அவங்களும் ஐயோ என்னோட ஃப்ரெண்டு இவங்களையே நான் பிடிச்சி வச்சிருக்கணும், இவங்களை விட்டுறக்கூடாது அப்படின்னா அது உங்களுக்கு செட் ஆகாது. அதே அகெயின் நீங்கள் அதுக்குள்ளேயே தான் ஒரு கீழ் லெவல்லையே தான் போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஸோ சில ஃப்ரெண்ட்ஷிப் வேண்டாம், இது நம்மளை வந்து எனர்ஜி ரொம்ப ட்ரைன் பண்ணுதுன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அவங்கள விட்டுருங்க, பரவாயில்ல, let them go அப்படின்ற மாதிரி விட்டுட்டு, யாராவது உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்னு நினைக்க வேணாம். ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு மூணு ஃப்ரெண்ட்ஸு உங்களுக்கு வந்து க்ளோஸாக இருந்தாங்கன்னா அவங்களே உங்களுக்கு நல்ல விஷயங்களை பண்ணுவாங்க. ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கூடயே தான் எல்லா டைமும் சுற்றணும்னா அது ஃபன்க்கு, நம்மளோட லைஃப் க்ரோத்துக்கு வந்து ஒருத்தரோ ரெண்டு பேரோ தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அது யார் என்னன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டு அந்த ஃப்ரெண்ட்ஸ்க்காக நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், அவங்க உங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க. எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இந்த இடத்துல இருக்காது. ஸோ அப்போ தான் வந்து உங்களோட லைஃப்பில் ஷைனை வந்து கொடுக்கும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், அவங்களுக்காக மட்டும் கேர் பண்ணுங்கள். விட்டு போனவங்கள, பேசாமல் இருக்கிறவங்க, உங்கள் மேலே பொறாமப்படுறவங்கள மறந்துடுங்க. நீங்கள் மறந்தீங்கன்னா தான் அந்த எனர்ஜி கட் ஆகும். ஸோ இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
உங்களுக்கு வந்து கடவுள் நிறைய நாலேஜை கொடுத்துருக்காரு. அந்த நாலேஜை ஷேர் நீங்கள் பண்ணணும். ஷேர் பண்ணாமல் நீங்களே வச்சிட்டு இருக்கிறது கரெக்டாக இல்லை. நீங்கள் நிறைய விஷயத்த கற்றுக்கிறீங்க. கற்றுட்டு உங்களுக்கு வந்து உங்களுக்கு ஒரு டேலண்ட் இருக்கும். நீங்கள் வந்து அது இந்த வாரம்லாம் அந்த டேலண்ட்டு பயங்கரமாகவே இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு புக் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வாரம் அது ஒரு நாவலாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது செல்ஃப் ஹெல்ப் புக்காக இருக்கட்டும், இல்லை ஸ்டடீஸ் புக்காக இருக்கட்டும், என்ன படிக்கிறீங்களோ அது வந்து அப்படியே உங்களோட மைண்டில் பதியும். நீங்கள் அந்த நாலேஜ் வந்து நல்லா கேதர் பண்ணிக்குவீங்க, ரொம்ப நல்லா புரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் கிடைச்ச நாலேஜை இந்த வேர்ல்டு கூட ஷேர் பண்ணணும். வேர்ல்டு கூட ஷேர் பண்ணணும்னா நீங்கள் ஒரு வீடியோவில் சொல்லலாம், இல்லை நீங்கள் வந்து ஒரு பேச்சாளராக இருந்தால் எல்லார் காதுக்கும் போகிற மாதிரி உங்களோட நாலேஜை வந்து ஷேர் பண்ணலாம். இல்லை ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் படித்த விஷயத்த அவங்களுக்காக வந்து சொல்லி கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ்னு அவங்க கூட ஷேர் பண்ணலாம். ஏன்னா நமக்கு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடைச்சிருக்கு, அதை வந்து ஷேர் பண்ணணும். அதே மாதிரி உங்களுக்கு கிடைச்ச நிறைய ஒரு என்ன விஷயம், இப்போ வந்து ஒரு பணமாக இருக்கலாம், இல்லை வந்து உங்களோட சொத்துக்களாக இருக்கலாம், அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களோட ஃபேமிலி கூட இந்த சொத்து பிரச்சனைகள்லாம் வருதுல, அதெல்லாம் இல்லாமல் ப்ராப்பராக ஷேர் பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் வரும். உங்களுக்கு வர வேண்டிய பங்கும் வந்து கரெக்டாக வந்து சேரும். ஏன்னா நீங்கள் வந்து பயங்கர பேலன்ஸ்டாக இருப்பீங்க, ஓப்பன் அப் ஆவீங்க. நீங்கள் உங்களோட பங்கை தெளிவாக அடுத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்குமே நீங்கள் ரெடியாக இருப்பீங்க. அதனால அதில் எந்த தொந்தரவும் இருக்காது. உங்களோட லவ் லைஃப் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். உங்களோட லவ் லைஃப்பில் வந்து சில பிரச்சனைகள்லாம் வந்தாலும் சில சண்டைகள்லாம் வந்தாலும் ஒன்றாவே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா இதுதான் வந்து உங்களுக்கு விதிக்கப்பட்டது. உங்களுக்கு வந்து டிவோர்ஸுன்ற பேச்சுக்கு இடமே இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு சண்டைகள் கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது டிவோர்ஸ் வரைக்கும் போகாது. அந்த மாதிரி ஸ்டெப்பே எடுக்கவும் வேண்டாம் நீங்களும். ஏன்னா உங்களோட லைஃப் டெஸ்டினி இந்த பர்சன் கூட தான் அப்படின்னு விதிக்கப்பட்டிருக்கு. இது லாங் டைமுக்கு உங்களோட கடைசி காலம் வரைக்கும் முறைச்சிட்டு அடிச்சுட்டு இருந்தாலும் பேசாமல் நீங்கள் இருந்தீங்கனாலும் ஒரே இடத்துல தான் ட்ராவல் பண்ண ஆரம்பிப்பீங்க. அந்த பாண்டிங் வந்து இந்த இடத்துல பெட்டராக இருக்கும். உங்களுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் வந்து அப்படியே ஒன்றா ஒத்து போகிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ட்ரேடிங்லாம் பண்ணுறீங்க, ட்ரேடிங்னா பிஸ்னஸ் பண்ணுறீங்க, பொருள் வாங்கி விற்கிற பிஸ்னஸ்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வரத்துக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட பிஸ்னஸில் ஏதாவது ஃப்ரீ ஆஃபர்ஸ் கொடுக்கறது, கிஃப்டிங் கொடுக்கறது, அவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கறது, பொருளாக காம்ப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கறது, இதெல்லாம் உங்களோட பிஸ்னஸில் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்ல ஒரு பிஸ்னஸ் க்ரோத் வந்து ரொம்ப பெட்டராக இருக்க ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் உங்கள் கையிலேருந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அது இன்னும் பல மடங்கு வாங்குறவங்களுக்கு பெருகும், உங்களுக்குமே பெருகும். அந்த அளவுக்கு இந்த மந்த்து உங்களுக்கு எனர்ஜி இருக்குது. நீங்கள் வந்து உங்களோட லைஃப்பை நீங்கள் தான் வாழணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதாவது வந்து ஒரு சேயிங் இருக்குல்ல, ஒன் லைஃப் லிவ் இட்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் உங்களுக்கு கிடையவே கிடையாது. டெய்லியும் நம்ம வாழ்கிறோம், ஒரு நாள் தான் சாகிறோம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம வாழணும் அப்படின்னு நினச்சி உங்கள் டேவை எடுத்துகிட்டு போங்க. இந்த ஒரு ஒரு நாள் தான் வாழ போகிறோம், சி ஒரு நாள் தான் சாக போகிறோம், அதுக்குள்ளே வாழ்ந்துடலாம் அப்படிலாம் இல்லை. டெய்லியும் உங்களோட லைஃப்பை வந்து செலிப்ரேட் பண்ணுங்கள். டெய்லியும் உங்களோட மனசில் வந்து அந்த அன்பை உருவாக்குங்க. நீங்கள் உருவாக்குற அன்பு எல்லா பக்கமும் போய் கனெக்ட் ஆகிட்டே இருக்குது. அதாவது காலையில் நீங்கள் எந்திரிச்சு ஒருத்தர்கிட்ட கோவத்தை காமிக்கிறீங்க அப்படின்னா அந்த கோவம் அப்படியே செயின் மாதிரி. இப்போ ஒரு நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு கோவம் காலையில் வந்து நீங்கள் காலில் இடிச்சுக்கிட்டீங்க ஃபார் எக்ஸாம்பிள், அந்த காலில் இடித்ததோட கோவம் அப்படியே ரொம்ப பெருசாகி வீட்டில் வந்து போய் அப்படியே அதுலேயே அந்த கோவத்திலேயே சமைக்கிறது, யார் இந்த பொருளை இங்கே வச்சது அப்படின்னு அப்படியே பயங்கர கோவத்தில் குழந்தைங்கள திட்டுறது, குழந்தைங்க போய் அப்படியே ஸ்கூலில் போய் அதே கோவத்தை அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காமிப்பாங்க, டீச்சர் சொல்கிறத கேட்க மாட்டாங்க. இவங்க ஹஸ்பண்ட் வந்து அவங்களோட ஆஃபீஸில் போய் அந்த இடத்துல அவங்க கிட்ட வேலை செய்கிறவங்கள போட்டு திட்டுறது, அங்கே வேலை செஞ்சவங்க போட்டு அப்படியே அவங்க வீட்டில் போய் அந்த கோவத்தை காமிக்கிறது, அந்த வீட்டில் ஒரு போகிறாங்க அவங்க குழந்தை வந்து இவங்க கிட்ட விளையாட போகிறாங்க அப்படின்னா அந்த குழந்தைய வந்து இப்போ உனக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு அவங்க அனுப்பிச்சி விடுறது, அந்த குழந்தை வந்து அவங்க வீட்டில் இருக்க ஒரு pet animals for example dog இருக்குன்னா அதை எட்டி உதச்சி அந்த கோவத்தை காட்டுறது. ஸோ இந்த மாதிரி ஒரு செயினாக உங்களோட கோவம் வந்து போகுது. அதே இதே எக்ஸாம்பிள் நீங்கள் காலில் இடிச்சுக்கிட்டீங்க, நல்ல வேலை ரொம்ப பெருசாக இடிச்சுக்கல, வலியோட போச்சு, இடிச்சு ரத்தம் வந்து காலில் ஒன்றும் பெருசாக கட்டு போடுற அளவுக்கு ஆகலை, இது யாருப்பா இங்கே எடுத்து வச்சிங்கன்ட்டு ஓரமாக எடுத்து வச்சு அடுத்தவங்களையும் அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்களையும் வந்து நல்ல வேலை ரொம்ப பெருசாக அடிப்படலன்னு எடுத்து வச்சுட்டு சாந்தமாக போய் இந்த இடத்துல நீங்கள் லவ்வை காட்டுறீங்க அப்படின்னா அதே உங்களோட வீட்டில் இருக்க ஹஸ்பண்டோ குழந்தைங்களோ அதே எனர்ஜியை ரிசீவ் பண்ணுவாங்க. ஸ்கூலில் போய் அதே எனர்ஜியை எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க. அந்த ஆஃபீஸ் போகிற ஹஸ்பண்ட் வந்து அங்கே இருக்கவங்க கிட்ட வந்து ரொம்ப நல்லபடியாக பேசுவாங்க. ஸோ இந்த செயின் அப்படியே யோசிச்சு பாருங்க, உங்களோட எனர்ஜி பயங்கரமாக எல்லாத்தையுமே வந்து இன்டகிரேட் பண்ணி விட்டுட்டு இருக்கு. அதனால நீங்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான பர்சனாக இருக்கீங்க இந்த இடத்துல. ஸோ நீங்கள் இந்த டேவை நான் ரொம்ப லவ்வபுளாக ஸ்டார்ட் பண்ணுறேன்னு நினச்சி ஸ்டார்ட் பண்ணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு மட்டும் நல்லது கிடையாது, உங்களை சுற்றி இருக்க எல்லாத்துக்குமே இது நல்லதாக இருக்க போகுது. ஸோ இது மறக்காமல் இந்த வாரத்துக்கெல்லாம் வந்து அப்படியே ஸ்ட்ராங்காக காலையில் எந்திரிச்சு ஒரு பாசிட்டிவ் மோடில் இருந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்ப பெட்டராக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த இந்த வாரம் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பாட்டு பாடுறது பிடிக்குமா? அது அடுத்தவங்களுக்காக இல்லை, உங்களுக்காக பாட்டு பாடுறது பிடிக்கும். இல்லை டான்ஸ் ஆடுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வந்து பெரிய டான்ஸராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு பாட்டு போட்டுட்டு வீட்டில் சும்மா டான்ஸ் ஆடுங்க, இல்லை பாட்டு பாடுங்க. இல்லை வந்து உங்களுக்கு ஸ்டோரி புக் படிக்கிறது பிடிக்குமா? ஸ்டோரி புக் அமைதியாக உட்காந்து படிங்க. உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச ஃபுட்டு வந்து செஞ்சு சாப்பிட்றது பிடிக்குமா? அது வந்து செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த இந்த வாரம் பண்ணுங்க. உங்களோட ஜாயை வந்து உருவாக்குங்க. ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரியே தான், இப்போ உங்களோட ஹாப்பினஸ் வந்து சுத்தி ரொம்ப கனெக்ட் ஆகுது. அப்போ நீங்க ஹாப்பியா இருக்கிறது உங்களோட லைஃப்பை ஹாப்பியா வச்சுக்கிறது தான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்போ வந்து நீங்க ஜாதகம்லாம் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய ஜாதகம் வந்து இது மேட்ச் ஆகிற மாதிரி தெரியலையே அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இன்னும் கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்க, டக்குன்னு ரிஜெக்ட் பண்ணாதீங்க. நீங்கள் டீப்பாக அனலைஸ் பண்ணையில ஃப்யூச்சருக்கு உங்களுக்கு இவங்க சப்போர்ட்டிவாக தான் இருப்பாங்கன்றது வந்து தெரிய வர ஆரம்பிக்கும். சில ஹைட்டில் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், வெயிட்டில் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம், வேலையில் டிஃப்ரென்ஸ் இருக்கலாம். பட் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பெட்டராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஜாதகம் பார்க்குறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சர்ச் பண்ணி டக்குன்னு ரிஜெக்ட் பண்ணாமல் பண்ணுறது பெட்டராக இருக்குது. ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் tarot reading கிளாஸ் அட்டன் பண்ணுமோ வாங்க, டென் டேஸ் ரொம்ப நல்லா கற்றுக்குவீங்க. உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய கைடன்ஸாக இருக்கும். Thank you.